வணக்கம். மால்களில் உணவுப் பொருள் வாங்கும்போது மறக்காம கவனிக்க வேண்டியவை என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். கண்ணாடி சுவத்துக்கு மத்தியில அடுக்கி வச்சு வித்தா நாம எதை வேணாலும் கிரெடிட் கார்டுகளை தேய்ச்சி வாங்கிடுறோம். இது கொஞ்சம் கெத்தாவும் கொஞ்சம் மேல்தட்டு நாகரிகமா மாறிட்டு வருது. எல்லாத்துக்குமே இப்படி இல்லை அப்படின்னாலும் கூட நிறைய பேத்துக்கு இப்படிதான் வாழ்ந்து வராங்க அப்படின்னு மறக்க முடியாத உண்மை. சரி வாங்க, தவறேதும் கிடையாது. ஆனா அப்படி உணவுப் பொருட்களை வாங்கும் போது நீங்க கட்டாயமா மறக்காம கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. அதை மட்டும் நீங்க சரியா கவனிச்சு வாங்கினா கூட போதுமானதுதான். ஏன்னா கவனக்குறைவா நம்ம வாங்குற சிலவன நம்மளுடைய உடல் நலத்தை பின் நாட்கள்ல பாதிக்கிற வாய்ப்பு அதிகமா இருக்கு. கலோரிகளை பார்க்க தவற வேண்டாம். உணவுப் பொருள்களை வாங்கும்போது அதுல இருக்கிற கலோரிகள் எவ்வளவு அப்படின்னு காண தவற வேண்டாம். நீங்க கடைகள்ல வாங்கி எல்லா பொருள்களிலும் கலோரிகள் அச்சடிக்கப்பட்டிருக்கும். உடல் எடை அதிகமா இருக்கிறவங்க அல்லது டயட்ல இருக்கிறவங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது இதுதாங்க. ஊட்டச்சத்து. கலோரிகளுக்கு அடுத்து நீங்க கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா அதுதான் ஊட்டச்சத்து. இது கவனிச்சீங்கன்னா தான் உடலுக்கு கேடு விளைவிக்கிற மூலப்பொருள் ஏதோ சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம ஆரோக்கியமான உணவுகளை தேர்வு செய்யறது இது உதவி செய்யும். காலாவதி. நிறைய பேர் எல்லாரும் அதாவது பார்க்க தவற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா காலாவதி. காலாவதி ஆக ஒரு சில மாதங்கள் இருந்தாலும் கூட அதை வாங்காதீங்க. ஏன்னா ஏற்கனவே முன்கூட்டியே தயாரிச்சு அடைச்சி அது வைக்கப்பட்ட பொருளை தான் நீங்க வாங்குறீங்க. அதனால காலாவதி தேதி ஆக 6 மாதத்துக்கு குறைவா இருந்துச்சுன்னா அந்த பொருளை வாங்காதீங்க. பதப்படுத்தப்பட்ட உணவுகள் வேண்டாம். நாம நிறைய பேர் சோம்பேறியா வாழ்ந்துட்டு வரதுனாலதான் இன்னைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், பட்டாணி, சோளம் அப்படின்னு பல தோல் நீக்கிய காய்கறிகளை வாங்கிட்டு வரோம். எல்லா பதப்படுத்தப்பட்ட உணவுகளும் இது உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற தன்மை கொண்டிருக்கு. அதனால இதை வாங்க முயற்சி பண்ண வேண்டாம். இயற்கை உணவுகள். உழவர் சந்தைக்கு நேரடியா போய் புதிய காய்கறி பழங்களை வாங்குறத பழக்கமாக்கிக்கோங்க. இது உங்களுடைய உடல் நலம் மேலோங்க உதவி செய்யும்.
ஆரோக்கியமான தேர்வு. உணவு வாங்கும்போது கவர்ச்சியான தோற்றலா இருக்குது அப்படிங்கிறத கண்டதையெல்லாம் வாங்காதீங்க. ஆரோக்கியமான உணவுகளை தேர்வு செய்ய பழகிக்கோங்க. இறைச்சி. எக்காரணத்தை கொண்டும் பெரிய மால்களில் பதப்படுத்தி விற்கப்படுற இறைச்சிகளை வாங்காதீங்க. நீண்ட நாட்களா வச்சு விற்க வாய்ப்புகள் அதிகம். அதனால உடலுக்கு ரொம்ப தீங்கானது. செரிமான கோளாறுகள் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்கு. உறைந்த உணவுகள். நீண்ட நாட்களா கெடாம இருக்க குளிர்ந்த குளிர் அளவில் வைக்கப்பட்டிருக்கிற உணவுகள் உடலுக்கு கேடானது. அதனால இதை வாங்கும்போது கவனமா இருக்க வேண்டியது அவசியம். நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.